அழகுடா, அருமையான வீரர், அருமையான காலை விட்டுறாது. ஆஹா, சூப்பர் மாடு, உண்மையிலே மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆளு மட்டும் மாடா மாடு பிடி வீரரா. அழகுடா, அற்புதம்டா, அருமையான மாடியா. ஆத்தாடியே தெறிக்க விட்டுருச்சே. எப்ப இது வந்து அழகுடா, அற்புதம்டா, சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும், தயவு செய்து ஒரு ஆள். ஆடு அருமையான மாடியா, கண்டு அருமையான கண்டு பறக்க விடு.
3 7.
கைக்குடி பட்டி அண்ணா திருப்பதி. ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும்
ஸ்டேஜ் எதுக்கு பண்றீங்க நீங்க? எங்க விழா கமிட்டி ஸ்டேஜுக்கு வள பக்கம் சான்றால பண்ணிட்டு போட்டுக்கிட்டு ஏன் சொல்ல மாட்டீங்களா?
தம்பி விட்டுரு தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. புடிச்சு பாரு, ஒரு ஆளு மட்டும் மாட மாடு பிடி வீரர், ஒரு ஆளு மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா, மாடு சூப்பர், வீரர் சூப்பர். ஆஹா, கரகர கரகரன்னு சுத்துதே. விட்டுறா தம்பி, காலை பின்னா தம்பி, நல்லா பிடி, காலத்தை பிடிக்காத தம்பி, விட்டுரு தம்பி. உண்மையில நல்ல மாடியா, உண்மையில சூப்பர் மாடு. இந்த மாடுக்கு விழாப்பட்டி ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சிறப்பு எக்ஸ்ட்ரா பிரைஸ் ஒரு செல்போன். ஆத்தாடிய சூப்பர் மாடியா. இந்த மாடு வெம்மணி பழனிவேல் கோனார் மாடு. அழகுடா தம்பி, அருமையான மாடு. அடடே பரவாயில்ல, ரொம்ப விவரமதையா இருக்கு. சிவப்பு சட்டை நீ மாத்தி மாத்தி பிடிக்கிற பாக்குற. பிரகாசம் மாடு புடிச்சு பாரு, வீரரா காளையார் பாத்திரலாம்.
பேரிகார்டு தூக்கி போட்டு கட்டுங்க.
புடிச்சு ஆடுறே, அழகுடா, அற்புதம்டா, புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர்.
துணைத் தலைவர்.
அழகுடா, அற்புதம், உண்மையில சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடியா, அருமையான மாடு. மாடுபிடி வீரர் நெருங்கிவா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் இல்லை அண்ணனுக்கு போடக்கூடாது. அண்ணன் திருநாவுக்கரசு வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஆஹா, தலைவர் பேரை சொன்னாவே இந்த மாதிரி அருமையான மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு பெய்வதற்கு கண்ணன் மாடு. நரியப்பட்டி சிவா இளைஞரணி அமைப்பாளர் வழங்கும் ஒரு செல்போனு. அழகுடா, நல்ல மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆஹா, அவன் துண்டு சுத்தின கூட ரெஸ்பான்ஸ் இல்லாம அமுக்கி புட்டியப்பா. விட்டுறாத, ஒரு புடி நல்ல எக்ஸ்ட்ரா புடி, மாடு புடி வீரர் ஆடு. அருமையான மாடு, மாட்டுக்கு தான் பரிசு. தம்பி இல்லாட்டி கோச்சுக்குவாப்புல. ஒரு செல்போன். ஆஹா, அவன் நல்லா பிடிப்பேன், நல்லா அவன்கிட்ட போய் சிக்கிருச்சுப்பா. அருமையான மாடு, முடிஞ்ச பிடிச்சு பாரு. மாடுபிடி வீரர் நெருங்கி வா, மாடுபிடி வீரர் நெருங்கி வா. மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளில போயிரு, அவர் நெருங்கி பிடிச்சு பாக்கணும். பிடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு இருக்கு, பிடிச்சு பாரு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆதனப்பட்டி மணிகண்டனுக்கு அந்த மாடு, நல்ல தாக்கல் பட்டி தர்ம மாடு. அருமையான மாடியா, அழகுடா, அற்புதம், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அழகுடா, சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. பாரு. வீரரா காளைகள்னு பார்த்தலாம். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அந்த தம்பி வெட்டரசு மாடு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. எஸ்கே காமரம் புடிச்சு பாரு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. இன்னும் கொஞ்சம் பால்ராஜ் மலரார் மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. எனக்கு அந்த மாடு அன்னவாசல் ஸ்ரீ மகாலட்சுமி. அருமையான மாடு நினைக்கிறது, புடிச்சு பாரு. ஆஹா, அருமையான மாடு, பாக்குறதுக்கே தங்க.